ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். உத்திரட்டாதி நட்சத்திரம், இதிலே நான்கு பாதங்கள் உண்டு. இந்த நான்கு பாதங்களும் மீன ராசியிலே வருகிறது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான். அப்போ இந்த நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்கள் குணநலன்கள், செயல்பாடுகள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், எந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்கள் நடைமுறையிலே அந்த ஜாதகனிடம் இருக்கும் அப்படின்னா இதை எப்படி நாம் அறிவது? முதல் பாதத்தில் பிறந்த பிறந்த ஜாதகர் என்னாலுமே கோபக்காரனாக இருப்பான். அப்ப என்ன அப்ப என்ன அர்த்தம்? கோபக்காரனாக இருந்தால் தந்தையிடம் ஆகாது, தாயிடம் ஆகாது, சகோதர சகோதரிகளிடம் ஆகாது.